generative ai landscape number 3 ai first software engineering we will go one by one prompt engineering is the art and science of crafting effective input called prompt to guide generative model like chat gpt and tally or codex

ChatGPT, DALL-E அல்லது Code போன்ற ஜெனரேட்டிவ் AI மாதிரிகளை உயர் தர பொருத்தமான வெளியீடுகளை உருவாக்க வழிகாட்டும் பயனுள்ள உள்ளீடுகளை prompt எனப்படும் உருவாக்கும் கலை அறிவியல் ஆகும். இது கிட்டத்தட்ட எதையும் செய்யக்கூடிய ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் உதவியாளர்களுக்கு துல்லியமான வழிமுறைகளை வழங்குவது போன்றது. ஆனால் नींगल सरियाना वलियल केटल मट्टुमे प्रॉम्प्ट इंजीनियरिंग द नेक्स्ट इज द जनरेटिव एआई लैंडस्केप रेफर टू द इवॉल्विंग इकोसिस्टम ऑफ टेक्नोलॉजीज प्लेटफॉर्म स्टार्टअप एंटरप्राइज एप्लीकेशन इन्वेस्टमेंट ट्रेंड एंड सोशल Impact surrounding generative artificial intelligence. It is not just about the tool like ChatGPT, dall anymore. It is a full-blown industry evolution, reshaping how we create, how we automate, how we innovate. ஜெனரேட்டிவ் ஏஐ லேண்ட்ஸ்கேப் என்பது தொழில்நுட்பங்கள் தளங்கள் தொடக்க நிறுவனங்கள் நிறுவன பயன்பாடுகள் முதலீட்டு போக்குகள் மற்றும் ஜெனரேட்டிவ் செயற்கை நுண்ணறிவை சுற்றியுள்ள சமூக தாக்கங்கள் ஆகியவற்றின் வளர்ந்து வரும் ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பைக் குறிக்கிறது இது ஜிபிடி டேலஇ போன்ற கருவிகளைப் பற்றியது மட்டுமல்ல இது நாம் எவ்வாறு உருவாக்குகிறோம் தானியங்குபடுத்துகிறோம் மற்றும் புதுமைப்படுத்துகிறோம் என்பதை மறு வடிவமைக்கும் ஒரு முழுமையான தொழில்துறை புரட்சி ஆகும் இந்த ஜெனரேட்டிவ் ஏஐ லேண்ட்ஸ்கேப் இந்த நெக்ஸ்ட் இஸ் ஏஐ ஃபர்ஸ்ட் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் இஸ் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் அப்ரோச் வேர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இஸ் நாட் ஜஸ்ட் அண்ட் ஆட் ஆன் பட் த ட்ரைவர் ஆஃப் ஹவு சாஃப்ட்வேர் இஸ் டிசைன்ட் டெவலப்ட் டெஸ்ட் டிப்ளாய்டு அண்ட் மெயின்டென்ட் இட் இஸ் எம் யூசிங் ஏஐ டூல் டூ எம்பிங் ஏஐ இன் டு எவ்ரி லேயர் ஆஃப் த சாஃப்ட்வேர் லைஃப் சைக்கிள் ஏஐ மென்பொருள் பொறியியல் என்பது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அணுகுமுறையாகும் இதில் செயற்கை நுண்ணறிவு என்பது வெறும் துணை நிரலாக மட்டுமல்லாமல் மென்பொருள் எவ்வாறு வடிவை வடிவமைக்கப்படுகிறது உருவாக்கப்பட்டது சோதிக்கப்பட்டது பயன்படுத்தப்பட்டது மற்றும் பராமரிக்கப்படுகிறது என்பதற்கான முக்கிய இயக்கியாகும் இது ஏஐ கருவிகளை பயன்படுத்துவதில் இருந்து மென்பொருள் வாழ்க்கை சுழற்சியின் ஒவ்வொரு அடுக்கிலும் ஏஐ உட்பதிப்பிற்கான மாற்றாகும் AI first software engineering. Thank you. We are from AR Skill Tech Lab for Tamil and English medium. Thank you very much.